The ghost was hiding in the socks and suddenly.
ம் ம் பாய் போய் படுத்தும் வா.
ம்.
ச்சே, வீட்லயே வா.
போமால வாட்டரும் கிளாஸும் கொண்டு வா.
இதோ வரேங்க.
என்ன மச மசன்னு வேகமா கொண்டா. போன் எடுத்துக்கிட்டியா? ம் கண்ட கண்ட கண்ட. ஏய் வண்ணார பேட்டையில ஒரு வவ்வாலு தண்ணி அடிச்சிச்சா. ஆ ஊர்கா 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 கொண்டா.
ஊறுகாய் தீந்து போச்சுங்க.
ஆள்ற நாட்டுல என் வீட்டுல ஊறுகாய் இல்லையா? என்ன டாக்ஸ் அதிகமா போட்டுச்சா? அம்மா வீட்டுல இருந்தா ஊறுகாய் கொண்டு வர சொன்னேன்.
என்ன என்ன வேணாலும் திட்டுங்க, ஏன் எங்க அம்மாவை பத்தி பேசுறீங்க?
உங்க அம்மா என்ன பெரிய உலக ஒத்தமியா?
அப்பா, ஏன்பா அம்மாவை தினம் திட்டுறா? உனக்கு இதே வேலையா போச்சா? அப்பா,
வந்துட்டான்.
இப்ப எதுக்காக புள்ளைய அடிக்கிறீங்க?
உன் புள்ளைய அடிப்பேன், உன்னையும் மிஸ் பண்ணி அடி.
அம்மா, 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 ஏந்திரிம்மா.
அம்மா போக உள்ள, போக உள்ளன்றல.
ஐயோ ஐயோ அடிக்காதடி, ஐயோ காசு இல்லடி, ஐயோ தெரு தெருவா அலைஞ்சு வாங்கினதுடி. ஐயோ அம்மா, இவன் எப்ப குடிக்க பழகனா? எங்க போவேன், காசு இல்லையே. ஆஹா, இவ என்ன கிட்ட சேர்த்து எத்தனை நாளாச்சு. இன்னைக்கு ட்வின்ஸ் லட்டா லட்டு. இவ்வளவு ஆசை வச்சிருக்கியா? சொல்லியிருந்தா டெய்லி வாங்கி தந்துரு.
டாடி ரோஸ் டர்ரு டர்ரு, டாடி ரோஸ் டர்ரு டர்ரு, டாடி ரோஸ் டர்ரு டர்ரு, எங்க mummy super star. Daddy rose டர்ரு டர்ரு, எங்க மம்மி பிரஸ்லி ஸ்டார்.
என்னைக்காவது அந்த புத்தகத்தை எடுத்து படிச்சிருக்கியா? ஆயுத பூஜைக்கு வச்ச பொட்டு கூட என்ன அழியலடா. என்னடா படிக்கிற?
அடிச்சு போடு, போடு, ஜாக்கி சான் மங்கி குத்து, அப்படி போடு இப்படி போடு, ப்ரூஸ்லியோட ஃப்ளையிங் குத்து, அடிச்சு போடு, தோச்சு போடு, எம்ஜிஆர் மாசு குத்து, அப்படி போடு இப்படி போடு.
துவச்சு போடு, தொங்க போடு, புரட்டி போடு, கொளுத்தி போடு, அமுக்கி போடு, ஆட்டி போடு, இழுத்து போடு, இடிச்சு போடு.
ஏய் வேணாண்டி, பேண்ட் அவுக்காத. என் குழந்தைங்க இருக்காங்க. அவுக்கு அவுக்கு வேணாண்டி.
டாடி ரோஸ் டர்ரு டர்ரு.
போங்க. இனிமே குடிச்சிட்டு புள்ளைங்களை அடிச்ச அவ்வளவுதான்.
என்னங்க என்னங்க
ஆ ஆ
என்னங்க புக்கெல்லாம் இப்படி கலைஞ்சு கிடக்கு? குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதன்னு சொன்னா கேக்குறீங்களா? இப்படி கீழே விழுந்து அடிபட்டு வந்திருக்கீங்க.
ஆ
சரி இந்தாங்க காஃபி குடிங்க. சுடுதண்ணி ரெடி ஆயிட்டு இருக்கு, வந்து குளிங்க.
ஓ ஆ என்னம்மா நடிக்கிறா.